ச்சே, பேசாம நாமளும் பசங்களாவே பிறந்திருக்கலாம் போல. ஆமாம் ஸ்ரீ, கரெக்டாக சொன்ன. பாரா, நாமளும் அப்படியே ஜாலியாக சரக்கடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம்ல. ஆமாம், பசங்க மாதிரி இருக்கணும். பொண்ணாக பிறந்து பாரு, ஏதோ சாப்பிட்டோம், இப்போ சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கோம், தூக்கமும் வர மாட்டேங்குது.
துர்காட்ட இன்னைக்கு தைரியமாக பேசுகிறோம், அதுக்கு தானே சரக்குலாம் அடிச்சிருக்கோம். ஏ துர்கா,
என்னாச்சு சக்தி?
என்ன ஆச்சா? ஒரு நிமிஷம் வா என் கூட.
டேய், என்னாச்சு உனக்கு? நான் தாங்க பேசிட்டு இருக்கேன்ல.
ஏய், நான் கூப்பிட்டா நீ வரணும், புரியுதா? வா.
சரி, எங்கன்னாச்சும் சொல்லு. டேய் சக்தி விடு. காவியா, இன்னைக்கு துர்கா காலி. ம் ஆமாம். டேய் டேய் விட்றா, எல்லாரும் இருக்காங்கல்ல.
ஷோ, வாய் பேசக்கூடாது, அமைதியாரு.
டேய், நீ ட்ரிங்க்ஸ் பண்ணதுல உனக்கு ஏதோ நட்டு கழட்டுச்சுன்னு நினைக்கிறேன்டா.
அப்படியா? சரி வா, நீயே வந்து டைட் பண்ணி விடு வா.
டேய் டேய் சக்தி வேணாம் சக்தி.
வாய் பேசக்கூடாதுன்னு சொன்னேன், புரியுதா? அமைதியாரு.
ம் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ம் என்ன தவிர. ஏண்டி, நான் உன் கூட தானே இருக்கேன். இல்லடி விஸ்வா. அட லூசு, விஸ்வானாலும் உன்னை லவ் தான் பண்ணுறாங்க, உனக்கு தான் தெரியல. அட போதும்டி, சும்மா என் மனசுக்காக சொல்லிட்டு இருக்காத. நீ வேணா பாரு, கண்டிப்பாக விஸ்வா நான் இப்போ வந்து உன்கிட்ட பேசுவாங்க. யார் அவனா நல்லா குடிச்சிட்டு மட்டையாக இருப்பான், எந்திரிச்சு நடக்க கூட முடியாது அவனால். நாங்கள் தான் கூப்பிட்டு போய் அவனே வீட்டில் விட்டு வருவோம். நீ வேணா பாருமா, இப்போ வராரா இல்லையான்னு பாரு. ஏ ஸ்ரீ, உனக்கு என்ன ஏதாச்சும் மேஜிக் ஏதாவது தெரியுமா என்ன? ஏண்டி? இல்லை, எனக்கு என்ன இங்கே விஸ்வா நிற்கிற மாதிரியே இருக்கு, நீயும் பாரு. ஏ லூசு, விஸ்வானா தான், நான் தான் சொன்னேன்ல.
காவ்யா, காவ்யா,
விஸ்வா, நான் இங்கே இருக்கேன், என்னாச்சு உனக்கு?
நீ எப்படி எப்படி சொல்லலாம்? உனக்கு தெரியுமா என் மனசுல நீ இல்லைன்னு?
டேய் விஸ்வா, நீ குடிச்சிருக்க, ஏதோ வளர்றேன்னு நினைக்கிறேன். போய் படுக்கிறியா இல்லை படுக்க வைக்கட்டுமா?
ஏ, நான் எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா? நான் உன்கிட்ட இப்போ பேசணும்னு வந்திருக்கேன், என்னை பேச விடு.
ஏய், ஃபஸ்ட்டு போய் படு சரியா, அப்புறமேட்டு பேசிக்கலாம். ஏய், ஏன் இப்படி பண்ணுற? அதான் அவர் ஏதோ சொல்ல வராருல. நீ அமைதியாக இரு ஸ்ரீ. இப்படி தான் ஏதோ சொ குடிச்சிட்டு வந்து நல்லா வளர வேண்டியது, அப்புறம் காலையில் ஏஞ்சி எதுவுமே ஞாபகம் இருக்காத மாதிரி நடந்துக்க வேண்டியது. அமைதியாக இரு.
பாரு, என் தங்கச்சி ஸ்ட்ரீக்கு கூட தெரியுது. உனக்கு தெரியுதாடி காவ்யா?
என்னடா தெரியணும்? நீ என்ன தெரியணும்?
என் மனசுல நீ தாண்டி இருக்க.
இதெல்லாம் நீ தெளிவாக இருக்க பத்தியா? அப்போ வந்து சொல்லு, அப்புறம் நம்புறேன்.
ஏ என்ன காமியா, புரிஞ்சுக்கவே மாற்ற நீ.
டேய் உளறிட்டு இருக்காதடா, கிளம்பு ஃபர்ஸ்ட்டு.
நீ ம், நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, செஞ்சா நம்புவ.
என்ன செய்ய போற? ஐயோ நான் கிளம்புறேன்ப்பா.
என்ன காவியா, இப்ப நம்புறியா?
டேய் உன்னை டே டே சரியான லூசுடா நீ. எப்படியும் காலைல எழுந்துச்சு எல்லாத்தையும் மறந்துருக்க போற. உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ண போறேனே தெரில. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு விஸ்வா, லவ் you.
என்ன என்ன சீக்கிரம் போன, சீக்கிரம் போ. டேய் டேய் பொறுமையாவே போகலாம். அவங்க ரெண்டு பேரும் மயக்கத்தில் இருக்காங்க. சப்போஸ் தண்ணியில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்மளால கூட போய் காப்பாற்ற முடியாதுடா. சரிண்ணா சரிண்ணா புரியுது. இப்போ எங்கே கூப்பிட்டு போக போற? டேய் இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கு. என்ன கொஞ்சம் கடல்லே கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும், பார்த்துக்கலாம் வா. ஓ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு எங்கே போக போறேன்னு.
ஆ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? என்ன எங்கேயோ போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எங்கே இருக்க? ஐயோ இவனுங்களா? இவனுங்க என்ன பண்ணுறானுங்க? ஐயோ ரேஷ்மா, எந்திரிடி ரேஷ்மா. ஏ ரேஷ்மா, ஆத்தி என்ன பண்றோம்? நம்ம என்ன பேசிட்டு தானே இருந்தோம்? அமைதியா இரு, அங்க பாரு. ஆத்தி என்ன ஆத்தி இவனுங்களா? ஆமா ரேஷ்மா, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இப்போ என்ன பண்றது? எல்லாமே என்னாலதான். நீ தேவையில்லாம என்னாலேயே வந்து மாட்டிக்கிட்ட போ. ஏய் அமைதியா இருடி, கத்தாதடி, சொல்றது கேளு. எப்படி கத்தாம இருக்க சொல்ற? இப்ப என்ன பண்றது? அமைதியா இரு. இங்க இருந்து கடல்லையும் குதிச்சு எங்கேயும் போக முடியாது. என்னடி பண்றது? அமைதியா இரு.
அண்ணா அண்ணா இவளுங்க முழிச்சுக்கிட்டாளுங்க. என்ன என்னடா சொல்ற? ரெண்டு பேத்தையும் புடி.
டேய் ஒழுங்கா கொண்டு வேண்டா.
ஐயோ பயந்துட்டேன். இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டேன்டி.
ஐயோ ரேஷ்மா,
டேய் என்னடா ஆச்சு? அண்ணா அந்த பொண்ணு தண்ணிக்குள்ள விழுந்துச்சுண்ணா. என்ன?
டேய் ப்ளீஸ் அவளை எப்படியாச்சும் காப்பாத்துங்கடா ப்ளீஸ்.
டேய் முதல்ல இவ்வளோ புடிடா.
சே உங்களுக்குலாம் அறிவு இல்லை, ஒருத்தி உள்ள விழுந்துட்டா.
ஐயோ அண்ணா, அடச்சே. டேய் இப்ப என்னடா பண்றது? ஐயோ ரெண்டு பேருமே உள்ள விழுந்துட்டாங்களே. ஷே என்னடா இது? இவளுங்களை எப்படியாச்சும் கடத்திட்டு போய் வச்சுக்கலான்னு பார்த்தா முடியாதாட்டிருக்கு. சரி வா கிளம்பலாம். என்ன சொல்றீங்க? அப்போ வேற என்ன பண்ண சொல்ற? ஒன்றும் பண்ண முடியாது. சரி இரு, நான் எதுக்கும் ரம்யாக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஹலோ, யார் அது?
ஏ ரம்யா.
யார், என்ன வேணும்?
ஏ ரம்யா, நான் தாண்டி ராக்கி.
ஏய் ராக்கி, என்னடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க, என்னாச்சு?
ஏய், நாங்கள் ஆர்த்தியும் அந்த ரேஷ்மாவும் தூக்கிட்டோம்.
ஏய் என்னடா சொல்கிறீங்க, சூப்பர் விஷயம். அப்புறம்?
முழுசாக சொல்கிறத கேளு. நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது நடுக்கடலில் ரெண்டு பேருமே விழுந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்களா? ஏன்டா கடத்திட்டு உன்னை யாரா போட்டில் தூக்கிட்டு போக சொன்னது?
ஏய், அவங்களே போட் ஹவுஸில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்களாம் அசந்த நேரத்தில் நாங்கள் போய் தூக்கிட்டு வந்தோம். போகிற வழியில் இப்படி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது?
ஓ அவ்வளோதான், சிம்பிள். எப்படியும் அதுக்குள்ளே விழுந்தா திரும்பி வரப்போகிறதில்ல, விட்டு தள்ளு. நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கும் இப்போ வேலை மிச்சம், எனக்கும் வேலை மிச்சம், ஸ்மூத்தாக முடிஞ்சுச்சு.
ஆனால்
என்னடா ஆனா
ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க ஆளுங்க. அதான் கொஞ்சம்.
டேய் இதுங்களெல்லாம் வேற சூப்பரான ஃபிகர் கிடைக்கும்டா, சும்மா தேவையில்லாமல் இதுங்களுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. கிளம்புங்க ஃபஸ்ட்டு அந்த ஏரியா விட்டு.
ஆ சரி, ரொம்ப கனவு கண்டோம். அதான் சரி விடு, நாங்கள் பார்த்துக்குறோம். என்னண்ணா என்னவா சந்தோஷம் அப்படியே போய் தொலைட்டோம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாடா. என்னண்ணா இப்படி புஷ்ஷுன்னு போயிடுச்சு. சரி விடு, என்ன பண்ணுறது, நம்ம கொடுத்துச்சது அவ்வளோதான். போ போகலாம்.
ரேஷ் ரேஷ்மா, ரேஷ்மா, ரேஷ்மா ப்ளீஸ் டி, கண்ணை திறந்து பாரு. ரேஷ்மா, என்ன இவ முழிக்கவே மாட்றா? இப்படி தானே பண்ணுவாங்க. ஏ ரேஷ்மா ப்ளீஸ் டி, தயவு செஞ்சு கண்ணை முழிச்சு பாருடி. ரேஷ்மா, ரேஷ்மா, ரேஷ்மா. எனக்கு என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேஷ்மா, இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. ஆனால் எனக்கு டயர்டாக இருக்கு. என்ன விடிஞ்சிருச்சா? பா, என்ன உடம்புலாம் வலிக்குது. நிதிஷ், நிதிஷ், டேய் விடுறா. டேய் நிதிஷ்.
ஏய் யார் அது?
ஆ, உன் பக்கத்து வீட்டுக்காரி. டேய் இங்க பாருடா.
ஆ தலை வலிக்குது. ஆமா. ஏ நிக்கி, நீயா? நீ எப்படி இங்க வந்த?
ஆ முதல்ல வீடு சொல்றேன்.
நிக்கி, ஐயோ தலை ரொம்ப வலிக்குதுடி, ஒரு டீ கிடைக்குமா?
ஆ வலிக்கும்டா, வலிக்கும்.
என்ன சொல்லும் அப்படி காலையிலே கத்துற, என்னாச்சு?
ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன நான் கேட்குறேன்?
ஏ என்னடி ஆச்சு?
இதை பாரு, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப மோசம் சரியா? நைட்டு ஃபுல்லாக நல்லா குடிக்க வேண்டியது, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கூட உங்களுக்கு தெரியறதில்ல. காலைல ஏஞ்சி என்னாச்சு ஏதாச்சுன்னு என்கிட்ட ஏன்டியே கேட்டுட்டு.
என்னடி சொல்ற, என்னாச்சு? ஐயோ இந்த தலை வேற செம்மையா வலிக்குதுடி.
வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும்.
என்னாச்சுன்னு சொல்லேன் ப்ளீஸ்.
டேய் நேற்று நைட்டு குடிச்சிட்டு நீ தாண்டா என்ன இங்கே கூப்பிட்டு வந்த.
என்ன நானா?
ஐயோ எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே.
இருக்காது, எப்படி இருக்கும்?
இங்க பாரு, ஆல்ரெடி எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ப்ளீஸ் கொஞ்சம் கோவப்படாம சொல்லேன் ப்ளீஸ்.
டேய், நேற்று நீ குடிச்சிட்டு வந்து நான் எப்படி நான் சொல்லணும்?
ஏய் ஏன்டி ஏஞ்சிட்ட, எங்க போற?
ம், தற்கொலை பண்ணிக்க போகிறேன்.
ஏய் நிக்கி ப்ளீஸ் டி, சாரி டி. ஏதாச்சும் உன்கிட்ட தப்பா பேசிட்டேனா, இல்லை ஏதாச்சும் சொல்லிட்டேனா? Sorry D.
உன்ன சத்தியமாக நேற்று நைட் என்ன உனக்கு தெரியல? நான் குடிச்சிட்டு வந்து செல்லம் பட்டு அப்படின்னு எனக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லாம் பண்ணிட்டேன்.
எல்லாம் பண்ணிட்டானா? எனக்கு புரியலையே.
ஆ, எப்படி புரியும் எப்படி புரியும்? உனக்கு ஒன்றுமே புரியாது.
ஏ ஆத்தி கோவப்படாம இருக்கியா கொஞ்சம் ப்ளீஸ் டி.
இருக்கிற கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு கூட தெரியாது. ஒழுங்கா இருந்துக்க.
ஏய் என் பட்டு இல்லை.
இல்லடா,
என்ன இல்லையா? அப்படி என்ன தானே நடந்துச்சு?
உனக்கு எனக்கு எல்லாமே முடிஞ்சிச்சுடா.
ஐயோ நான் அப்படியா பண்ணேன்? நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனே.
டேய், நேற்று நைட்டு நடந்தது கூட நான் விட்டுருவேன்டா. ஆனால் நீ இப்போ பேசுகிற பாரு, உனக்கு கொன்னா என்ன?
நிக்கி சரி அதான் நேற்று எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல, இப்போ
என்ன இதை பாரு, இன்னொரு தடவை ஏதோ பேசினேன் வாய் பிடிச்சி உடச்சிரும் பார்த்துக்கோ. இப்போதான் புரியுது ஆர்த்தியோட கஷ்டம் என்னன்னு. ஆமாம், ஆர்த்தி எங்க? ஐயோ, யாரையுமே காணுமே. சரி, நான் வெளில போய் பார்க்குறேன்.
ஏய் ப்ளீஸ் டி போகாத ப்ளீஸ்.
நேற்று இப்படி தான்டா பண்ணேன், நேற்று இப்படி தான் பண்ணேன். ஆனால் உனக்கு தெரியல. ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று எப்படி போச்சு உங்களுக்கு? நல்லா போயிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, எப்படியா இருந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக இருங்க.
ஹாய் சிஸ்டர், இந்த பாருங்க நிக்கி இன்னைக்கு என் ரொம்ப கோவமா இருக்கா. அப்படிலாம் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் பாவம் தானே, ஏதோ அரியா பிள்ளை தெரியாம பண்ணிட்டேன் தானே.
இவனா அறியா பிள்ளை, உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க.
பிரசாந்தினி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நேம் சொல்லிட்டேனா? எங்களுக்கும் இந்த நேம் தான் பிடிச்சிருக்கு சாந்தியை விட.
ம், சூப்பராக இருக்கு.
திவ்யா சிஸ்டர் நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க நேம் சொல்லிட்டேன்.
அம்புஜம் சிஸ்டர்,
திவ்யா சிஸ்டர் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks.
Porkodi, Aishwarya, Yogeswari,
Epsiba sister,
Angel sister, நீங்களும் நல்லா இருக்கீங்க தானே?
கோபிகா கரண் எப்படி இருக்கீங்க?
பொற்கொடி, அப்புறம் பவித்ரா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிஷாலினி சிஸ்டர், நீங்கள் என்ன கோவமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் நேம் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், பட் நீங்கள் தான் பார்க்க மாட்டீங்க. சரி, எப்போ வேணாலும் டைம் கிடச்சாலும் வந்து பாருங்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, எது நடந்தாலும் சரி, அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. பாய்.
ஆமா, நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்க போகுது, அதனால நாம ஹாப்பியா இருக்கலாம். சரி சரி வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஏய் சரி, என்னவோ பண்ணேன், நான் போகிறேன். ஆர்த்தி அவங்களெல்லாம் போய் பார்க்குறேன்.
இன்னைக்கு தலைவலிக்குதுடி.
ஆ, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? குடிச்சிங்கள அனுபவிங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் நிக்கி, எனக்கு எல்லாம் தெரியும்டி, சும்மா நடிச்சேன். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? தெரியல, உன்னை அப்படியே என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும் போல இருக்கு. சரி. ஆ இந்த தலை வேற, ஐயோ போய் ஃபர்ஸ்ட் இதுக்கு ஏதோ ஒன்று பண்ணும்.
ஏய், ஆர்த்தி ரேஷ்மாவும் எங்க?
அட நிக்கி, அருண்யும் சிவாவையும் காணோம். இதுல இருந்தே தெரியலையா, அவங்க கூட தான் இருப்பாங்க. மாமா ரொம்ப தலைவலிக்குது, டீயும் இப்போதைக்கு கிடைக்காது போல. என்னதான் மாமா பண்றது? சரி வாங்க, லெமன் ஜூஸ் வச்சு போட்டு குடிப்போம், என்ன பண்றது? ஆமா மாமா, தலை பயங்கரமா வலிக்குது, என்ன பண்றதுனே தெரியல. பா, இனிமே இந்த எதுவுமே குடிக்கூடாதாப்பா. டேய் என்ன நீங்க மட்டும் வரீங்க? எங்க ஆர்த்தி ரேஷ்மாவும்? என்னடா எங்ககிட்ட கேக்குறீங்க, நாங்களே தலை பயங்கரமா வலிக்குதுன்ட்டு வந்துட்டு இருக்கோம். டேய் விளையாடாதீங்கடா. டேய் மச்சான், நானும் இவனும் ஒன்னா தாண்டா படுத்துட்டு இருந்தோம், இப்பதான் ஏஞ்சி வந்தோம். டேய் என்னடா சொல்றீங்க? என்னாச்சுடா? ஆர்த்தி எங்க? ரேஷ்மாவும் காணுமா? இங்கதான் இருப்பாங்க, கொஞ்சம் நல்லா தேடி பாருங்களேன்.
இல்லை நிதிஷ், எல்லா இடத்துலையும் நான் காலையிலே தேடிட்டேன், எங்கேயுமே காணோம். அதனால தான் இங்கே தான் இருப்பாளான்ட்டு வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன். உன்கிட்ட கேட்டால் நீ இவங்க கூட இருப்பாங்கன்னு சொன்னேன், ஆனால் இவங்களும் வந்து இல்லைன்றாங்களே.
என்னடா சொல்றீங்க, காணுமா? டே டே மச்சான், நல்லா தேடி பாத்தீங்களாடா? டே டே உண்மையாலுமே இல்லையாடா. மச்சான் இருடா, ஏதாச்சும் வழி இருக்கும் இரு. மயிர் போடா. ஐயோ டே டே அருண், ஐயோ நான் நேற்று குடிக்காமே இருந்திருக்கணும். இப்போ என்ன ஆச்சுன்னு கூட தெரில. நான்லாம் எதுக்குடா இருக்கேன் மச்சான்? அப்போ ரெண்டு பேருமே தான்டா, ஒருவேளை ரெண்டு பேரும் விளாடுறாங்களோ?
டேய் இல்லைடா, எனக்கு என்னமோ ரொம்ப சீரியஸாக இருக்குது. ஒரு வேளை தண்ணியில்.
டே டே அப்படி மட்டும் சொல்லாதீங்கடா ப்ளீஸ்டா. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலடா. டே மச்சான் ஏதாச்சும் பண்ணுங்கடா.
ஐயோ மாமா, நீ தான் பார்ட்டி அது வேணும் இது வேணும் மயிர் வேணும்னு, இப்போ பாரு எல்லாம் போச்சா.
டேய் டே நான் சாதாரணமாக தானடா கேட்டேன், ஆனா இப்படி நடக்கும்னு நினைக்கலையேடா.
போதும் மாமா, அமைதியே இரு. இப்போ என்ன பண்ணலான்னு மட்டும் யோசிங்க தயவு செஞ்சு.
டேய் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லைடா. மாமா சாரி மாமா, அவன் ஏதோ தெரியாமல் பேசிட்டான். டேய் நீங்கள் என் பசங்கடா, என்னை திட்டுங்க அடிங்க, ஆனால் இப்போ அதுக்கு நேரம் இல்லை. இப்போ ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். ஐயோ அத்தி, நான் இதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு உன்னை தேடி வந்தேனா? உன்னை விட்டு நான் என்னடி பண்ணுவேன்? தெரிஞ்சிருந்தா நான் திரும்ப உன் லைஃப்பில் வந்திருக்கவே மாட்டேன்.
டேய்.
டேய் மச்சான், அப்படி பார்த்தா நானும் தான் ரேஷ்மாவோட லைஃப்பில் வந்திருக்க கூடாது. இப்போ நான் ரேஷ்மா கூட இருந்ததுனால தானே அவளுக்கு இந்த நிலைமை அப்படி நான் சொல்லட்டுமா?
எனக்கு தெரியும், ஆர்த்தியும் ரேஷ்மாவும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?